வணக்கம் மக்களே. இந்திய கிரிக்கெட் அணியோட தென்னாப்பிரிக்கா அணி விளையாடி வராங்க. முதல் 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல மோதிய நிலையில அந்த தொடர்ல தென்னாப்பிரிக்கா அணி ஆதிக்கம் செலுத்தி 2-0 அப்படின்ற கணக்குல இந்திய அணியை வீழ்த்தினாங்க. இதனையடுத்து தற்போது 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடந்துட்டு வருது. இந்த தொடர்ல 2 அணிகளும் 1-1 அப்படின்ற கணக்குல சமநிலையில இருக்காங்க. தொடர் வெற்றி பெறுவது யார் கையில இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கும் போட்டி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த தொடர்ல இருந்து இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் விலகி இருக்காரு. டெஸ்ட் தொடரின் போது கழுத்துல ஏற்பட்ட வலியின் காரணமா விலகி இருந்தாரு. அந்த காயத்துல இருந்து குணமடைந்த நிலையில அவரை தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக வரக்கூடிய 9ஆம் தேதி தொடங்க இருக்கும் 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர்ல சேர்த்திருக்காங்க. சுப்மன் கில் கழுத்து வலியிலிருந்து மீண்டு இந்திய அணிக்கு திரும்பி இருக்கிறது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில சுப்மன் கிலுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா கூறப்படுது. அதாவது அவரு இந்த T20 தொடர்ல விளையாட வேண்டும் அப்படின்னா அவருடைய உடற்தகுதியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டிருக்காரு. T20 தொடருக்கு முன்னதாக பெங்களூரு தேசிய கிரிக்கெட் அகாடமிக்கு போய் உடற்தகுதியை நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிச்சா மட்டும்தான் இந்த தொடர்ல இடம்பெறுவாரு. ஒருவேளை சுப்மன் கில் தன்னுடைய தகுதியை நிரூபிக்க தவறிட்டார் அப்படின்னா அதுக்கு பதிலாக துணை கேப்டனா ஜஸ்பிரித் பும்ரா செயல்படுவார் அப்படின்னு கூறப்படுது. அதே மாதிரி அவர் தொடக்க வீரராக களமிறங்கி விளையாடுற இடத்துல wicket keeping batsman Sanju Samson விளையாடுவார் அப்படின்னு தெரியுது. அடுத்த ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடர் நடக்க இருப்பதனால இந்தியா தங்களுடைய அணியை தயார்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த உலகக்கோப்பையில சுப்மன் கில் முக்கிய வீரராக இருக்கிற நிலையில அவர் T20 தொடரை தவற விட மாட்டாரு அப்படின்னும், அதனால உடற்தகுதியை நிரூபிச்சு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான T20 தொடர்ல விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய அணியின் T20 ஸ்குவாட்ல யார் யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேப்டன் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, hardik pandya, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, சஞ்சு சாம்சன், ஜஸ்பிரித் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, வாஷிங்டன் சுந்தர் இவங்கெல்லாம் ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த வீரர்கள் தான் 2026 T20 உலகக்கோப்பை அணியிலும் இடம்பெறுவாங்க அப்படின்னு கருதப்படுது. அதே மாதிரி தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான கடைசி ODI போட்டியில இந்திய அணி டாஸ் வின் பண்ணி பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருக்காங்க. 20 ODI போட்டிகளுக்கு அப்புறமா இந்தியா டாஸ் வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியின் பிளேயிங் 11ல ஒரே ஒரு மாற்றம் மட்டும் நடந்திருக்கு. வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக திலக் வர்மாக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இதன் மூலமா நம்பர் 5 இடத்துல திலக் வர்மா களமிறங்குவார்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட திலக் வர்மா ஆஃப் ஸ்பின்னர் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.